ஏண்டா கத்தி பேசாத, கத்தி பேசாத.
உன் மூஞ்ச பாக்கிறதுக்கே சகிக்கலையா? என்ன படிக்கிற உன் சூத்த காட்ட ஜனங்க முன்னாடி சூத்த காட்ட எப்படியா பையா? அடி மாதிரி அத்தா தாயே, காளி அத்தா தாயே, இந்த சக்காத்தி நம்ம கொடுத்தா மூஞ்சி என்ன அழகா. அந்த தேவடியா பையனுக்கு வாய் ஏது, மூஞ்சி ஏது, சூத்து ஏது?
அம்மா அது என்ன ஞாபகம், அது என்னன்னு தெரியலையம்மா. அவனுக்கு மூஞ்சிலே வச்சு சேர்ந்துக்கிறீங்களே.
அதெல்லாம் முடியாது.
வாத்தியார் அவரு என் பூண்டு வாத்தியார் அவரு. பூண்டு வாத்தியார் அது ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத.
ஏய்,
பூண்டு வாத்தியார் என்ன காலையில ஆனா பூண்டு வியாபாரம் பண்ணுவாரு, அதனால பூண்டு வாத்தியார். ஏய் ஐயா யாரு, எப்படியா பட்டவரு? ஏய் ஓடுவதில் சிங்கக்குட்டி, பாய்வதில் புலிக்குட்டி.
அது மாதிரி
ஏய் ஐயா மூஞ்ச பத்தியா எவனையும் அச்சு ஊத்தி அமிச்சிட்டுக்கிறான்.
ஏய் சுபாஷ், ஏய் என்ன பண்ண பண்ணு? அவன் வாய பாரா. யாருன்னா அந்த வெய்ய டைம்ல ஏரிக்க குளத்துல போய்க்கிறீங்களா?
ஆமா.
இந்த ஜிலேபி மீனோட தான் மீன் சொல்றாங்க.
ஏய் அது வந்து அந்த நேரத்துல ஜிலேபி கண்டுக்கெல்லாம் ஈத்துக்கும். பாக் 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 பாக்னு அடிச்சு கிடக்கான். அது மாதிரி அடிச்சு கிடக்குறான் பாரு.
ஏய் ஏண்டா நீ பைத்தியக்கார மாதிரி ஆச்சு வேணா, பைத்தியக்காரன் தான் சொல்றான்.
ம் ஆ ஈத்துன்றாரு.
வாத்தியார் அவரு
ஆமாண்டா, ஒரு வாத்தியார் அவரு.
எப்பேற்பட்ட ஆளு, அவருக்கு பெருமை இருந்தா அவர் பெருமையை தூக்கண்டா நீங்க.
ஆமா. ஏய் ஐயாவோட பெருமை எப்படி தெரியுமா?
பெருமை, ஐயாவுடைய பெருமையான. டேய் ஐயா யாரு, எப்படிப்பட்டவர்?
ஏய் யாரு? ஏய் மாவட்டம் பட்டம்.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் தொன்னாட்டு வேலுன்னு சொன்னா அட போட சொன்னா.
ஏய் அது மாதிரி சிரிக்காத, நான் சூத்து வயலா இருந்தேன்.
ஏன்டா இது மாதிரி எல்லாருக்கும் சாவு வருது, உனக்கு வரமாட்டேன்.
எனக்கா? எனக்கு வந்தா உனக்கு தாண்டா வம்பு.
ஏய்
ஏண்டா என் சாம வந்தா யாருக்கு வம்பு?
இல்ல உன்னை பத்தி தானே பெருமை பேசுகிறேன் தேவடா பையா.
அந்த சந்தோஷம் ஆனந்தா
ஆமா,
ஆமா
பெருமையா சொல்றேன்.
இதே மாதிரி தான் பண்ணியிருந்தான் நம்ம பேச்சுக்காரனா.
ஆமா கேட்கல.
போன வாரம் ஈசிஆர் பக்கம் போயிருந்தோம்.
ஏய் ஏய்
லைட்டா மழை பெஞ்சிருந்து. ஐயா ரொம்ப கத்தி சிரிக்காத, மானம் கட்டுற போதுன்னு நான் சொல்றேன்.
ஏய் ஆ ஏய்
என் பேச்சு கேட்கல. என் கம்பீரமான சிரிப்பு, என் குரல் வளமே அதனால தான் இருக்குது அப்படின்னாரு.
ஆ
சூரவேசம் வெளியே வந்தாரு. போய் வெளியே தான் அப்படி ஈத்து கிடக்குறாரு.
ஆ
ஏன்னு கேளு, கொட்டை மேலே ஏறிக்கிச்சு.
அப்படியே கொத்த மாதிரி இந்த
ஐயாவுடைய பெருமைடா.
ஏண்டா எப்படியாப்பட்ட ஊரு, எப்படியாப்பட்ட ரசிப்பு தன்மை உள்ள ஊரு.
அவர் போட்டு வச்சுக்கிறாரு பாரு.
டேய், ஐயாவுடைய பெருமை இது மட்டும் தான் பாக்குறேன். முன்ன பௌர்ணமி ஆயிடுச்சுன்னா கிளம்பிடுவாரு.
அது டயர் இழுக்கும், டயரு சரியில்லை,
ஆமாண்டா.
ஐயா ஒரு பெருமை என்ன தெரியுமா?
டயரு சரியில்லை, இழுக்கும்.
எப்படி?
ராஜாதி ராஜ ராஜ குழந்தைங்க ராஜ மாத்தாண்ட அந்த ஆல மரத்தை உட்காந்து, அந்த புளிய மரத்தாண்ட, அந்த வாழை தோப்பாண்ட, அந்த விக்கிரவாண்டி ஒயின் சாப்பாண்ட பாட்டு போருங்க வர.
ராஜாதி ராஜே, ராஜா கம்பீரே, ராஜா மாத்தாண்ட, அந்த ஆலமத்தாண்ட, அந்த புளிய மரத்தாண்ட, அந்த சைக்கிள் தோப்பாண்ட, யாரு ராஜா வாடா பாட்டில் போடுறாங்க வராரு.
ஆனா ஒண்ணு, அப்படியே ஐயா பாட்டு போய்கிட்டாலும் ஐயா அவங்க பொண்டாட்டிக்கு புது பேர் வந்துடும்.
பாட்டில் போறீங்க பொண்டாட்டின்னு.
ஆமா,
பாட்டில
ஏய், அவருடைய முகராசிராது அப்படியே பாரு.
ஐயா
ஐயா மூஞ்ச பார்க்கும்போது உனக்கு எப்படி தெரியுது?
ஏண்டா
அப்படியே அப்படியே
எவ்வளவு வச்சுக்கா.
12 மணிக்கு மேல அம்மனுக்கு எதனா ஏவல் ஊறத்துனா அப்படிதான் வருவாங்க. ஓ ஓ ஓ.
எனக்கு ஒரு பெரிய ஆசை, சத்தியமா எவ்வளவு வச்சுக்கா, அந்த ஆசையை மட்டும் எவ்வளவு நிறைவேற்று.
என்னடா என்ன
அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா நீ பொட்டநாயா பிறக்கணும், என் மௌன நான் கிழநாயா பிறக்கணும்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் மாட்டி இஷ்டம் கிடத்த நான் பார்த்து கிடக்கணும். இதானே உன் ஆசை? நான் வரேன் என் பாடு.
ஏய்,
சும்மா அவன் சொல்றவன விட்டால சும்மா சும்மா என் பூண்டை கடிச்சு.
ஏய், இவ்வளவு.